வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் நாளை காலை ஒன்பது மணிக்குள் ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான வேட்புமனு தாக்கல் நாளையுடன் முடிவடைய உள்ளது. பாமகவின் தேர்தல் அறிக்கை நாளை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் டிஜி யாத்ரா திட்டம் துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் காஞ்சிபுரத்தில் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் மோதும் I P L போட்டி இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதனையடுத்து ரசிகர்களுக்காக நள்ளிரவு வரை மெட்ரோ ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் அருகே மேட்டுப்பட்டி சோதனைச் சாவடியில் ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடியில் கனிமொழி அவர்களுக்கு வாக்கு சேகரித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தூத்துக்குடி ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மூன்று அணிகள் தேர்தல் களத்தில் இருந்தாலும் ஆனால் நேரடி போட்டியில் அதிமுக மற்றும் திமுக அணிதான் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவை ஆதீனத்தில் உள்ள மருதாச்சல அடிகளாரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றார். நாடு முழுவதும் நடைபெறவுள்ள இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தகுதித் தேர்வு எழுத இருபத்தி மூன்று லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்க உள்ளது. இத்தேர்வை ஒன்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் எழுத உள்ளனர். இத்தேர்வை எழுதக்கூடிய பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு சென்னையில் I P L இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. மே இருபத்தி நான்காம் தேதி இரண்டாவது தகுதிச் சுற்று போட்டியும் மே இருபத்தி ஆறாம் தேதி இறுதிப் போட்டியும் சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் மூன்று விண்கலம் தரையிறங்கிய இடத்திற்கு பிரதமர் சிவசக்தி என்ற பெயரிட்டதை சர்வதேச விண்வெளி யூனியன் ஒப்புதல் அளித்துள்ளது. நெல்லை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான காங்கிரஸ் வேட்பாளராக தாரகை கத்பட் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். மைக் சின்னத்திற்கு பதிலாக படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை ஒதுக்கி தரும்படி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக ஓ பி எஸ் அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற முப்பதாம் தேதி வரை வறண்ட வானிலையே இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் தபால் வாக்குகளை மீண்டும் எண்ண வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக சந்தோஷ் சாமியிடம் இன்று விசாரணை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.